என்னடா அம்மா வாடா நான் தான் ஜெயில. அப்படி திரிய எப்ப பொங்குமோ? அம்மா, டேவிட காரை சொல்லுங்க, கொடிலையாவது தட்டுறோம். தண்டை இந்த பிச்சை பயலோட தலைவரிய பாத்தியா கடைக்கு சொந்தக்கார வெள்ளம் சந்தகமா வந்து நின்றுட்டு வாடகை வசூல் பண்றதை விட்டுவிட்டு இப்படி வேற கிரி வெறுக்க மாவாட்டான் பாத்தியா விதிப்பா வேற என்ன ஆட்டுக்கல்ல பிடிச்சி ஆட்டணும்னு அவன் தலைமை எழுதித்தானே எழுத்தானே அதை எழுதல உலக்கியாவே எழுதிருக்கான் அறவே காடு பசங்களா வந்த இடத்துல வடையோ தோசையோ மெல்லுங்களா என்ன ஏண்டா மெல்றீங்க நீ நல்லா இருந்தா நாங்க ஏண்டா மெல்றோம் கிண்டலா பண்றேன் நீ கோழி திருடி மாட்டிக்கிட்டு மாவாட்டுறது ரொம்ப நல்லது நாங்க சொல்றது கிண்டலோ

போண்ட தண்டியா உருட்ட முடியும் போறியா இங்கே நீ மட்டும் தினம் என் கடைக்கு ரெண்டு வாட்டி வந்தா போதீயா கண்ட கருதைகள்லாம் வர வேண்டாம் துன்பம் நேர்கையில் நீ கண்ணே இன்பம் சேர்க்க மாட்டாயா கண்ணே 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 நீங்கி பாட்டிட்டீங்க உன் கண்ணி ஞாபகம் வந்துருச்சு சாரோ நீ காஷ்மீர் திராட்சை பாத்திருக்கிறியா பார்த்தது இல்லையே கண்ணாடியில பாரு கண்ணாடியில பாத்தா வந்த கோ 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 உங்க அம்மா என்ன என்னாங்க மாவாற்ற தண்டனை கிடைக்கும் நீ இப்படி நெருக்கா உட்காருவேன்னு திட்டம் போட்டு தானே நான் கோழியை பிடிச்சேன்